ஓம். ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் நந்தி முதல்வனை ஞானக் கொழுந்தினை புந்தையில் வைத்தடி போற்றுகின்றோம். அனைவருக்கும் வணக்கம். வெற்றி விநாயகர் பெருமான் திருவருளால், ஆஞ்சநேய சுவாமியின் அருளாலும், பால தண்டாயுதபாணி முருகனுடைய அருளாலும் மற்றும் ஆதீஸ்வரனுடைய அருளாலும் அவனத்தால் பணிந்து அவன் அருளாலே ஆன்மீக மக்களை உங்களுக்கு சில கருத்துக்களை சொல்ல வந்திருக்கிறேன். அனைவருக்கும் ஆரோக்கியமாகவும் நலமாகவும் வாழ எல்லாம் வல்ல முழு முதற் கடவுளாகிய அந்த வெற்றி விநாயகர் பெருமானை வாழ்த்தி வணங்குகிறேன். இன்றைய தலைப்பு மக்களுக்காக வேண்டி மக்கள் நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும் என்றும் நல்ல எண்ணங்கள் நல்ல சிந்தனைகள் வளர வேண்டும் என்றும் சில கருத்துக்களை கூற கடமைப்பட்டிருக்கிறேன். இதை அனைவரும் தவறாமல் இந்த கருத்துக்களை நல்லா தெரிந்து புரிந்து இதனால் பல பேருக்கு நன்மை உண்டாகும் என்று நினைக்கிறேன். அதாவது இன்றைய தலைப்பு என்றால் அன்றும் இன்றும் என்ற தலைப்பில் சில கருத்துக்களை உங்களுக்கு தெரிவிக்க இருக்கிறேன். அதாவது மக்கள் அனைவருக்குமே தற்காலிகத்தில் பார்த்தால் வியாதி என்பது பெரிய ஒரு கொடுமையான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதாவது முந்தைய காலகட்டங்கள் எல்லாம் என்னுடைய வயது 60 75 ஆகிறது. ஒரு 50 வருடத்துக்கு பின்னோக்கி பார்க்கும்போது இவ்வளோ டாக்டர்கள் இருக்க முடியாது, இவ்வளோ ஆஸ்பத்திரி இருக்காது, எல்லா வியாதிக்கும் ஒரே டாக்டர் என்று அன்று இருந்தாங்க. அன்று இவ்வளோ வியாதி என்பதே இல்லை. நான் கிராமத்தில் தான் நான் வாழ்ந்தேன், கிராமத்தில் தான் நான் இருந்தேன் ரொம்ப நாளாக. கிராமத்தினுடைய வாழ்க்கை தரம் அனைத்துமே அறிந்தவன். அதாவது அந்த காலத்தில் சுகர் என்பதே அனைவருக்கும் தெரியாது. சுகர் வியாதி என்றாலே என்ன என்று கேட்கிற அளவுக்கு அந்த பழைய காலத்தில் அன்று வாழ்க்கை தரம் இருந்தது. அதே மாதிரி அன்று வந்து மக்கள் வந்து கடுமையான உழைப்பை, அதாவது இன்றைய காலகட்டத்தில் பார்த்தா உணவு பழக்க வழக்கங்கள் ரொம்பவும் வருத்தப்படக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. காரணம் எல்லாமே விவசாயத்திலும் சரி மற்றும் உங்களுக்கு நடைபாதையில் விற்கும் பொருளாதாரமும் சரி அனைத்தையும் கெமிக்கல், அதாவது ரசாயன பொருள் கலந்து தான் தயார் பண்ணுறாங்க. இன்றைய வியாதிக்கு காரணம் முதற் காரணம் உணவு பழக்க வழக்கம் என்று பெரிய விஞ்ஞானிகள் அறிவிஞானிகள் எல்லாமே கூறுகிறார்கள். அதனால அன்றைய காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு உணவு பழக்கங்கள் கிடையாது. இயற்கையான உணவு இருந்தது. இயற்கையாக தயார்பட்ட ஒரு உணவை சாப்பிட்டு அனைவரும் ஆரோக்கியமாக இருந்தாங்க. அன்று வந்து 100 வயது வரைக்கும் ஆரோக்கியமாக இருந்தாங்க, அதிசயமாக இருந்தாங்க. ஆனால் இன்று யாருக்கு எடுத்தால் மூட்டு வலி, முதுகு வலி, அதை மெயின். அதாவது சமீப அத்தனை பேருக்கும் கேட்டேன், எல்லாத்துக்கும் வியாதி இல்லாத நபர் கிடையாது.
அத்தனை பேருக்கும் வியாதி தான். அதாவது 30 வயசு எடுத்தாலும் பெண்கள் மூட்டு வலி, ஆண்களுக்கு மூட்டு வலி. 20 வயசு எடுத்தாலும் சுகர், பெண்களுக்கு குழந்தைகளுக்கு சுகர் வருது என்பது ரொம்ப வருத்தப்படுகிற விஷயம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இந்த மூட்டு வலிக்கு காரணம் என்ன? அன்றைய காலகட்டத்தில் கிராமங்களில் பெண்கள் வந்து 5 மணிக்கு வீட்டில் சமையல். அப்போல்லாம் உங்களுக்கு இந்த கேஸ் கிடையாது, அடுப்பு தான். அடுப்பை பற்ற வச்சு தீய வச்சு தான் சமையல் பண்ணுவோம். அப்படி பண்ணி தண்ணி கிடையாது, பைப் கிடையாது, குழாய் கிடையாது. கிணத்துல போய் தண்ணியை கொண்டு வந்து சமையல் பண்ணி சாப்பிட்டு குழந்தைக்கு போட்டு காட்டுக்கு போவாங்க. காட்டில் போய், அதாவது காட்டில் ஒவ்வொரு வேலையும் வந்து குமிஞ்சு செய்ய வேண்டிய வேலை. நிலக்கடலை போடுவது, நெல் அறுப்பது, கதிரடிப்பது எல்லாமே காலை மாதிரி பொழுதுக்கு குமிஞ்சு அதை சர்க்கஸ் மாதிரி வேலை செய்யணும். அப்படி வந்து பொழுதுக்கும் ஓயாமல் வேலை செய்து நைட்டு வந்து சமையல் பண்ணணும், எல்லாம் வீட்டு வேலை செய்யணும், படுக்கணும், தூங்கணும். அன்றைய காலகட்டத்தில் யாருக்குமே எலும்பு தேய்மானம் இல்லையே. காரணம், எலும்பு தேய்மானம் என்பது அதிசயமாக இருந்தது, கேள்விப்பட்டதே கிடையாது. எலும்பு தேய்மானம் என்பது இந்த 20 வருஷ ஆண்டுகளாக அநேகர் சொல்றாங்க. டாக்டர் போனாலும் என்ன, எலும்பு தேஞ்சு போச்சு. எப்படி தேஞ்சது? அன்னைக்கே தேயல, இன்னைக்கே தேஞ்சுது. இதுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை கிடையாது. அன்றைய உழைப்பை நீங்கள் நினைச்சு பார்த்தால் பிரமிப்பாக இருக்கும். காலையிலிருந்து பொழுதுக்கு அந்த பெண்கள் வந்து காட்டில் வேலை செய்யும்போது கடுமையான வெயில், மழை இத்தனையும் தாங்கி வேலை செய்து உடம்பு ஆரோக்கியமாக இருந்தது. அதனால் அவங்க வந்து ஆரோக்கியமான காற்று, ஆரோக்கியமான உணவு, ஆரோக்கியமான எண்ணங்கள், இதுவே அவங்க ஆரோக்கியத்துக்கு ஒரு வழி என்று அறிஞர்களும் அறிவாளி சொல்றாங்க. இன்றைய காலகட்டத்தில் வந்து வியாதி வருவதற்கான உணவு பழக்க வழக்கங்கள், எண்ணங்கள், செயல்பாடுகள் அனைத்தும் இருக்கின்றன. ஆனால் அப்படி இருந்தாலும் வருங்கால சந்ததிகள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் நம்மளும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அதற்கு நாம ஆரம்பத்திலிருந்து உணவு பழக்க வழக்கங்களை முடிஞ்சளவு தவிர்க்க வேண்டும், குழந்தைகளுக்கும் கொடுக்க வேண்டும். அதாவது இயற்கை மருத்துவம் என்பது காலத்தால் அழியாத ஒரு பொக்கிஷம். அதாவது சித்தர்கள் என்று 18 சித்தர்கள் இருந்தாங்க, அதுக்கு அதிகமாக இருந்திருக்கிறாங்க. அந்த சித்தர்கள் என்ன செய்தாங்க? அவங்க வாழ்ந்த காலம் 1000 ஆண்டுகளுக்கு, பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் சித்தர்கள் வாழ்ந்தாங்க. ஆனா அன்றைய சூழ்நிலை வியாதி எதுவும் கிடையாது. இருந்தால் அன்றைய தியான திருஷ்டியால மனிதருக்கு எல்லா வியாதி வரும் எழுதிக்கிறாங்க. 4440 வியாதிகள் இருக்குதுன்னு சித்தர்கள் ஏட்டுச்சுவடியிலும் எல்லா சித்தர்கள், குடும்ப சித்தர், அருமை சித்தர், அரசியல் சித்தர், போகர் எல்லாமே வைத்தியத்தை பற்றி எழுதிக்கிறாங்க. யோக பதஞ்சலி சித்தர் யோகத்தை பற்றி எழுதிக்கிறாங்க. இந்த ஒவ்வொரு சித்தர்களும் வாழ்வுக்கு தேவையான யாகம், யோகம், வேள்வி, மருத்துவம் அனைத்தையும் அன்றைய காலகட்டத்தில் எழுதி வச்சுக்கிறாங்க. எப்படி அவருக்கு தெரிஞ்சது? அன்றைக்கு அவங்க எழுதின ஒரு சித்தாந்தம் தான் சித்த வைத்தியம், ஆயுர்வேதம், யூனானி எல்லா வைத்தியத்துக்கும் அடிப்படையான தத்துவம். ஆனா அன்று அவர் சொன்ன மருந்துகள் இன்று கிடைக்கிறது. அதை இன்று உபயோகப்படுத்தி வியாதி குணமாகிறது. இது எப்படி சாத்தியம்? பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால் சித்தர்கள் கூறிய மருந்து அனைவருக்கும் வியாதி குணப்படுத்துகிறது. அந்த சித்த வைத்தியத்தில் கூறப்பட்ட மருந்துகள், பொருத்துகள் அனைவர் உடலிலும் அனைத்து வியாதி குணப்படுத்துகிறது. ஆனால் எவ்வளவுதான் ஆங்கில மொழி வைத்தியங்கள் அல்லோதி வந்தாலும் நிரந்தரமான தீர்வுகள் இன்றும் கண்டுபிடிக்கப்படவில்லை.
வருஷ கணக்கில் மருந்து. இதுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு கிடையாது. இவ்வளவு விஞ்ஞானமாயிருக்கிறது, எவ்வளவோ ஒரு அறிவியல் ரீதியாக முழுமையாக குணப்படுத்த முடியவில்லை. காரணம் இந்த மருந்தினுடைய ஒரு தன்மை. அதாவது உங்களுக்கு அவசரத்துக்கு உபயோகப்படுத்தக்கூடிய தன்மை மருந்து வேகம். இயற்கை வைத்தியம் என்பது நிரந்தரமாக குணப்படுத்தக்கூடிய ஒரு தெய்வீகமான அம்சம். அதாவது மூலிகை என்பது நமக்கு பக்கத்துல இருக்க தெரியாது. எந்த பொருளுமே வந்து பக்கத்துல நம்மளுக்கு அந்த அனுபவம் தெரியாது. அதாவது நம்ம கடையிலேயே ஒரு துணி எடுத்தாலும் காஞ்சிபுரத்தில் பட்டு எடுத்தோம்னு சொன்னா அதுக்கு மரியாதை, கடையில் எடுத்த மரியாதை இருக்காது. அதே மாதிரி தான் நம்ம சுற்றி வேப்பந்தழை இருக்குது, வில்வம் இருக்குது, அருகம்புல் இருக்குது, வேம்பு இருக்குது, அது மக்கள் துளசி இருக்குது, அநேக மூலிகைகள் நம்ம சுற்றி தெய்வீகமான மூலிகை இருக்கின்றன. ஆனால் அதை நினைச்சு பார்க்குறோமா? கிடையாது. அதுக்கு மரியாதை கிடையாது, மகத்துவம் கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு காய்ச்சல் படுத்துட்டான்னா ஹாஸ்பிட்டலுக்கு போய் 10 பாட்டில் குளுக்கோஸ் போட்டு 10 இன்ஜெக்ஷன் போட்டு 10,000 ரூபாய் செலவு பண்ணி கடனை வாங்கி கொடுத்து செலவு பண்ணி வீட்டுக்கு வந்து திருப்தி. காரணம் அது பெருமை. நான் இந்த ஆஸ்பத்திரி போனேன், இந்த ஆஸ்பத்திரி மக்களுக்கு இப்போ எப்படின்னா ஒவ்வொரு ஆஸ்பத்திரி போனால் அது பெருமை. அதை படிக்க வைக்கிறது எப்படித்தான் அவர் சமுதாயத்தில் வந்து தன்னுடைய வர பத்தி நினைக்கிறது இல்லை. கவர்மெண்ட் படிக்கிறது ரொம்ப ஒரு தரமா நினைக்கிறாங்க, தரம் குறைவா நினைக்கிறாங்க. அதே மாதிரி தான் வியாதிக்கு எப்படி வைத்தியம் பண்ணுவது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நல்ல முறையில் ஒரு எல்லா வைத்தியங்களும் சிகிச்சை நடக்கிறது. ஆனால் பெரும்பாலான மக்கள் கவர்மெண்ட் அதாவது அரசாங்க மருத்துவமனைக்கு செல்வது கம்மி. காரணம் அது போனாலும் தரக்குறை நினைக்கிறாங்க. காரணம் இப்போ கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியா அப்படிங்கிற மாதிரி நினைக்குது. அங்கே நல்ல முறை கவனிக்கிறாங்க, அதை நாம் பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி தான் உங்களுக்கு அனைவரும் வந்து நீங்கள் வருங்காலத்தில் இந்த சந்ததிகள் நன்றாக ஆரோக்கியமாக இருந்தால் எல்லாமே அடைய முடியும். அதாவது அந்த காலத்தில் வந்து நவீன காலத்தில் செல்லு கிலோ போன எதுவுமே கிடையாது. தபால் தான் இருக்கும், போஸ்ட் தபால் கடை கொண்டு கொடுப்பான். தபால் எப்படி இருக்கும்? எடுத்து முதல் பேர் என்ன? நாங்கள் நலம், நீங்கள் நலமா? அதாவது யாரை பார்த்தாலும் நீங்க நல்லா இருக்கிறீங்களா? இதுதான் முதல் கேள்வி. காரணம் உடம்புடைய ஆரோக்கியத்துக்கு அவ்வளவு முக்கிய தத்துவம். அதாவது நீங்க எவ்வளவு வசதி பணம் வேணும், வசதி இருக்க வேண்டும், உடம்பும் ஆரோக்கியமா இருக்க வேண்டும். உடம்பு ஆரோக்கியமா இருந்தால் தான் அந்த வசதியை நீங்க அனுபவிக்க வேண்டும். அதனால நீங்க பணம் சம்பாதிப்பதை விட உடம்பு ஆரோக்கியமா கவனிக்க வேண்டும். அதுக்கு முயற்சி பண்ண வேண்டும். பெரும்பாலான மக்கள் உடம்பை நினைக்கிறதே இல்லை. வீட்டு பெண்கள் எப்படித்தான் காலை சாப்பிட மாட்டாங்க, மத்தியம் சாப்பிடுவாங்க, சாயந்தரம் சாப்பிடுவாங்க, வேலை வேலை வேலையை தான் கவனிப்பா, உடம்பு கவனிச்சுக்க மாட்டாங்க. காரணம் வேலை பளு. ஆனால் எல்லாத்துக்கும் சொல்வது என்றால் பெண்களாக இருந்தால் அதிக பொறுப்பு வீட்டில் பெண்களுக்கு தான் வேலை அதிகம், ஆண்களுக்கு வேலை வெளியில வேலை. அதனால வீட்டில் இருக்க பெண்கள் என்ன செய்யணும்? முடிஞ்சாலும் நேரம் சாப்பிடணும். இந்த 10 மணி கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் பழைய சோறு புதுசு ஏதாவது கொஞ்சம் மத்தியானம் 10 மணி நேரம் தவறாமல் கொஞ்சம் சாப்பிட்டால் உடம்பு ஆரோக்கியம் இருக்கும். மேலும் இயற்கையான ஒரு சூழலை உருவாக்க வேண்டும். அதாவது நம்ம காற்றோட்டம் குழந்தைகளுக்கு எப்படித்தான் இப்ப இருக்கிற குழந்தைகள் செய்யறாங்க, அங்கே போகாது இங்கே போகாது, ஏசி ரூம்ல இருக்கிற ஏசியில் வளர்றதுனால உடம்பு ரொம்ப பாதிக்குது. முடிஞ்சால் வெயில் இருக்க வேண்டும். அந்த காலத்தில் பிரசவம் என்பது இயற்கையா இருந்தது.
அப்போ எனக்கு தெரியும் ஒரு வீட்டில் 10 குழந்தைங்க, 12 குழந்தைங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பருக்கு 14 குழந்தைகள். சொன்னால் நம்ப மாட்டேங்க உண்மை. ஆனால் அத்தனை எல்லாரும் இயற்கையான ஒரு சுகப்பிரசவம். அந்த காலத்தில் எங்கே டாக்டர் இருந்தாங்க, எங்கே ஆஸ்பத்திரி இருந்தாங்க, எல்லா குழந்தையும் நல்லா தான் பிறந்தாங்க. அதிகமாக இறப்பு கிடையாது. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு அதாவது முதலுதவி செய்யக்கூடிய ஒரு வயோதிக ஒரு அம்மா இருப்பாங்க. அதான் மருத்துவம் தெரிஞ்ச அம்மா இருப்பாங்க. அவங்களுடைய உதவியால் குழந்தைங்க பிறகு. எனக்கு தெரியும், எங்கள் வீட்டில் எல்லாமே எங்கள் அம்மா நாங்கெல்லாம் பிறந்ததில் எங்கள் வீட்டில் கிராமங்கள் தான் தவிர ஆஸ்பத்திரி கிடையாது. எப்படி அன்னைக்கு மட்டும் எதுக்கு ஆஸ்பத்திரி போகிறாங்க? அன்னைக்கு எப்படி குழந்தை வந்து இன்னைக்கே குழந்தைங்க பிறப்பு கஷ்டமா இருக்குது. அதாவது கர்ப்பம்னு சொன்னால், கரு என்று சொன்னால் இயற்கையிலே மனிதன் கொடுத்தா இயற்கைக்கு பகவான் கொடுத்த வரப்பிரசாதம். அது இயற்கையிலேயே வந்து கண்டிப்பாக பழம் பழுக்கும். ஆனால் தற்காலிகம் நீங்கள் செய்வது என்ன? ஒரு மாசமா ஆஸ்பத்திரி போ, 2 மாசமா ஆஸ்பத்திரி போ, 3 மாசமா ஆஸ்பத்திரி போயிட்டாரு. டாக்டர் என்ன சொல்றாங்க சொல்லுங்க? நடக்காது, ஓடாது, உட்காராது, திங்காது, நிலத்தினோடு தூங்கும், இதுதான் சொல்றாங்க. எனக்கு தெரியும், அந்த காலத்துல 6 மாசம், 8 மாசம், 9 மாசம் கர்ப்பமாக இருக்கிற கர்ப்பிணி பெண்கள் எல்லாம் காட்டுல வேலை செய்துட்டு இருந்தாங்க. காட்டுல பொழுதுக்கு வேலை செய்வாங்க. நைட் வந்து காலை டெலிவரி ஆகும். இது எப்படி சாத்தியம்? இது ஆராய்ச்சி பண்ணி பாருங்க, கொஞ்சம் சிந்தனை பண்ணி பாருங்க. காரணம், உடல் உழைப்பு அதிகம் உழைக்க வரைக்கும் பெருசாக கஷ்டம் இருக்காது. எந்த அளவுக்கு நாம் கர்ப்ப காலத்தில் உழைப்பு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நிச்சயமா டெலிவரி பிரச்சனை இருக்காது. இப்போ கிட்டத்தட்ட ஒரு பாதி பேர், முக்கால்வாசி பேர் ஆப்ரேஷன் தான் பார்க்குறாங்க. காரணம், இப்போ சுகப்பிரசவம் ஏற்படக்கூடிய வலிகள் இல்லை. காரணம், உடம்புல இயக்கங்கள் கிடையாது. உடம்புல வந்து அதிகமாக வேக பயிற்சி கிடையாது. உடம்புல உழைப்பு கிடையாது. ஒரு பெண் கர்ப்பமானா என்ன செய்யறாங்க? எல்லாமே அவ நோயாளியை பார்க்கறாங்க. அதை செய்யாது, இதை செய்யாது, அதை சாப்பிட, அசையாம உட்காந்துக்க, இதைத்தான் சொல்றாங்க. தவிர அவங்க வேலை கொடுக்கணும். முடிஞ்சளவு வேலை செய்யாதான் உடம்பு ஆரோக்கியமா இருக்கும், குழந்தை ஆரோக்கியமா இருக்கும். இந்த மாதிரி வருங்காலத்துல இதை பார்க்கும் நீங்களும் அப்படித்தான் முடிஞ்ச அளவு கர்ப்பமா இருக்கும் பெண்களும் சரி மற்றவரும் சரி நன்றாக உழைக்க வேண்டும், நன்றாக ஒரு தூங்க வேண்டும், நல்ல உணவுகளை சாப்பிட வேண்டும், இயற்கையான ஒரு மூலிகை பொருட்களை சாப்பிட வேண்டும். நீங்களும் ஆரோக்கியமாக இருக்கலாம், ஒரு சந்ததியும் ஆரோக்கியமாக இருக்கலாம். மேலும் சில செய்தியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த வெற்றி விநாயகர் கோயிலிலே ஒரு சிறப்பான ஒரு பல அம்சம் இருக்கிறது. எங்கேயுமே காண முடியாத ஒரு அதிசயங்கள் இருக்கிறது. அதாவது ஒரு சிறிய ஒரு அளவில் ஆரம்பித்த வெற்றி விநாயகர் கோயிலிருந்து ஆழ விருட்சமாக பறந்து அனைவருக்கும் அருள் வழங்கி பல காரியங்கள் செய்து கொண்டிருக்கிறார். இந்த கோயிலுக்கு வந்து சென்ற அனைவருக்கும் பல வேண்டுதல் நிறைவேறியிருக்கிறது, பல வியாதிகள் குணமாயிருக்கிறது. இதெல்லாம் உண்மை. இது அடுத்த உங்கள் நிகழ்ச்சியிலே உங்களுக்கு இது விரிவாக சொல்லி அதை விளக்கி வைக்கிறேன். அதாவது இங்கே வந்து இந்த 5 மூலிகைகளை கொண்டு பிரம்மாண்டமான சிவலிங்கம் தயார் பண்ணி அங்கே வந்து பிரதிஷ்டை பண்ணி அதாவது பூஜைக்காக வைத்திருக்கிறோம். இந்த சிவலிங்கத்தை நீங்கள் தரிசிப்பதாலேயே பல நன்மைகள் உண்டாகும் என்பது ஒரு சித்தருடைய வாக்கு. இது வந்து சித்தர்கள் முறைப்படி இந்த கோட்பாடுகள் படி அதை ஆராய்ந்து அதன் முறைப்படி இந்த சிவலிங்கத்தை தயார் பண்ணி இங்கே பிரதிஷ்டை செய்திருக்கிறோம். உழைப்பால் உருவாக்கிய சிவலிங்கம் இங்கே தத்ரூபம் அமர்ந்திருக்கிறார். இதை நீங்கள் பார்க்க யூடியூபில் பார்க்கலாம்.
செய்யப்பட்ட சிவலிங்கம் ஒன்று பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. வில்வ மரத்தை கொண்டு, வில்வம் என்பது சிவனுக்கு உகந்த பெரிய ஒரு பொக்கிஷம். வில்வ மரத்தால் செய்யப்பட்ட சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. மீண்டும் இங்கே நவக்கிரகங்கள் சதிபதியுடன் இருக்கக்கூடிய விசேஷமாக இருக்கிறது. மீண்டும் இங்கே விநாயகப் பெருமானுடன் ஆஞ்சநேயர் சுவாமிகள் தரிசனம் செய்கிறார்கள். அதாவது ஒரு சரித்திரம், ஒரு பழக்கங்கள், ஒரு சம்பிரதாயம் என்னவென்றால், விநாயகரை கும்பிட்டு ஆஞ்சநேயரை கும்பிட்டால் பல வியாதிகள், பல கிரக தோஷங்கள் நீங்கும் என்பது ஆதாரபூர்வமான உண்மை. அதனால் விநாயகரையும் ஆஞ்சநேயரும் தரிசிக்கக்கூடிய ஒரே ஒரு கோயில் இந்த ஏரியாவில் இங்கே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் அந்த கோயிலுக்கு அநேக பேர் வாங்க, நீங்கள் கோரிக்கைகள் சொல்லுங்கள், இந்த சிவபெருமானை தரிசனம் செய்யுங்கள், வெற்றி விநாயகரை பாருங்கள், ஆஞ்சநேயரை சென்று தரிசனம் பண்ணுங்கள். மற்றும் முருகப்பெருமான், சிவன், அனைத்து தெய்வங்களும் ரொம்ப ஆகம முறைப்படி பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கோயில் அபூர்வமான ஒரு வைப்ரேஷன், அதாவது ஒரு தெய்வ சக்தி நிரம்பிய கோயிலாக கருதப்படுகிறது. அதனால் இதை பார்க்கும் அன்பர்கள் முடிந்த அளவுக்கு இந்த கோயிலை வந்து நீங்கள் நலமாக இருக்க, மற்ற நலமாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.